முன்மொழியப்பட்ட மன்னார் காற்றாலை திட்டம் மற்றும் அது தொடர்பாக எழுந்துள்ள பிரச்சினைகள் குறித்து ஆராய்வதற்கான கலந்துரையாடல் நேற்றைய தினம் ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தலைமையில் நடைபெற்றது. இந்த கலந்துரையாடலின் போது நாட்டில் வலுசக்தி தேவைகள் மற்றும் பொருளாதாரத்திற்கு இந்த திட்டத்தின் முக்கியத்துவம் குறித்து கவனம் செலுத்தப்பட்டது. காற்றாலை மின் உற்பத்தி நிலையத்தினால் அப்பகுதி மக்களுக்கு ஏற்பட்டுள்ள சிக்கல்களை ஆராய்ந்து அதற்கான தீர்வுகளை வழங்குவதற்கான பொறிமுறையை உருவாக்கவும் இதன்போது தீர்மானிக்கப்பட்டது. மேலும் டெண்டர் கோரப்பட்டு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டு தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ள இருபது மெகாவாட் மற்றும் முன்மொழியப்பட்ட ஐம்பது மெகாவாட் திறன் கொண்ட இரண்டு காற்றாலை மின் உற்பத்தி நிலையங்களின் நிர்மாணப் பணிகளை தற்காலிகமாக நிறுத்தவும் முடிவு செய்யப்பட்டது. இந்த திட்டங்களினால் மக்களின் வாழ்வாதாரம், பொருளாதாரம் மற்றும் மக்களின் இயல்பு வாழ்வில் ஏற்படும் பாதிப்புகள் உட்பட மக்களின் பிரச்சினைகள் குறித்து கலந்துரையாட அரசாங்கம் எப்போதும் தயாராக உள்ளது என ஜனாதிபதி தெரிவித்தார். நாட்டின் அனைத்து வளங்களும் இந்த நாட்டு மக்களுக்கு சொந்தமானது என்றும் வலுசக்தி என்பது ஒரு பிரதேசத்திற்கு மட்டும் மட்டுப்படுத்தப்பட்ட ஒன்றல்ல எனவும் அபிவிருத்தி திட்டங்களை மேலும் தாமதப்படுத்துவது நாட்டின் பொருளாதாரத்தை கட்டியெழுப்பும் வாய்ப்பை இழக்க செய்யும் என்று சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி அபிவிருத்தி திட்டங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிப்பதால் முதலீட்டாளர்கள் மற்றும் தொழில்துறையினருக்கு சலுகை வழங்க அரசாங்கத்தினால் முடியாதுள்ளதாக அவர் தெரிவித்தார். எனவே அபிவிருத்தி திட்டத்தை செயல்படுத்தும் போது அனைத்து தரப்பினரும் உடன்பாட்டை எட்ட வேண்டும் என்றும் அபிவிருத்தி திட்டங்கள் மேற்கொள்ளப்படும் பகுதிகளில் மக்களுக்கு ஏற்படும் பாதிப்புகள் குறித்து எந்த நேரத்திலும் தீர்வுகளை வழங்க அரசாங்கம் தயாராக இருப்பதாகவும் ஜனாதிபதி தெரிவித்தார். மன்னார் பகுதியை பிரதிநிதித்துவப்படுத்தி வருகை தந்த மத தலைவர்கள் உட்பட மக்கள் இல்மனைட் திட்டமும் காற்றாலை திட்டமும் சுற்றுச்சூழல் பாதிப்பை ஏற்படுத்துவதோடு மக்களின் வாழ்க்கையும் பாதிப்பதாக இதன்போது தெரிவித்தனர். இந்த விடயம் குறித்து கவனம் செலுத்திய ஜனாதிபதி மத்திய சுற்றாடல் அதிகார சபையின் மதிப்பீட்டு அறிக்கையின் ஒப்புதல் இன்றி இந்த திட்டத்தை தொடர்ந்தும் செயல்படுத்த முடியாது எனவும் தெரிவித்தார். சுற்றாடல் அறிக்கைகள் மற்றும் பரிந்துரைகள் உரியவாறு அமல்படுத்தப்படாமை தொடர்பில் மக்கள் ஜனாதிபதியிடம் தெரிவித்தனர். மன்னார் பகுதி மக்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் குறித்து ஆராய்வதற்காக இந்த திட்டம் ஒரு மாத காலத்திற்கு ஒத்திவைக்கப்படுவதாக இங்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார்.
Earn the most trusted British law degree in town. L L B, R Hons, U K from Buckinghamshire New University at I D M Nations Campus. Your legal journey starts here.